ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு மனுஷன் நாட்டில் ஒரு விஷயத்துக்காக ரொம்ப ஏங்குகிறான். அந்த விஷயத்தை நல்லா தேடுகிறான் அங்கேயும் இங்கேயும். அந்த விஷயத்தை ரொம்ப தேவையானதா நினைக்கிறான். அதான் லவ், அன்பு, காதல், பிரேமம். அதை பத்தி தான் இன்னைக்கு பார்க்க போறோம். அந்த அன்பை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க ப்ரோ?
உண்மைதான் ப்ரோ, நீங்க சொன்னது நூறு சதவீதம் உண்மை. இந்த உலகத்துல மனுஷன் ஒரு விஷயத்துக்காக ஏங்குறான், தேடுறான் அப்படின்னா அது அன்பு மட்டும்தான். இந்த அன்பு தான் மனுஷன் இன்னைக்கு ரொம்ப ஏங்கி தேடுற ஒரு விஷயமா இருக்கு. ஆனா இந்த அன்புன்றது மனுஷரோட இடத்துல இன்னைக்கு இல்லாம இருக்கு. இந்த அன்பு அப்படின்னா வேற ஒண்ணுமே கிடையாது ப்ரோ. சிம்பிளா சொல்லணும்னா, என் மேல நான் எவ்வளவு பாசம் வச்சிருக்கணும் அதே பாசத்தை நான் உங்க மேல காமிச்சா அதுதான் அன்பு.
சரி ப்ரோ, நீங்க சொன்ன மாதிரியே இருக்கட்டும். இன்னைக்கு காலையில நீங்க ஒரு கடையில குச்சி மிட்டாய் குருவி வாங்கி தின் சாப்பிட்டுட்டு இருந்தீங்க. நான் அங்க வந்தேன், அதனால எனக்கும் நீங்க வாங்கி தந்தீங்க. அப்ப நம்ம ரெண்டு பேருக்கும் நம்ம ரெண்டு பேருக்குள்ள அன்பு இருக்கா?
கண்டிப்பா இருக்கு பிரதர், உங்களுக்கும் எனக்குள்ள அன்பு கண்டிப்பா இருக்கு. ஆனா நான் இத கொஞ்சம் கூட விரிவா உங்களுக்கு சொல்றேன். இப்போ நீங்களும் நானும் காலையில குச்சி முட்டையும் குருவி ரொட்டியும் வாங்கி தின்னுட்டு இருந்தோம். சாப்பிட்டுட்டு இருக்கும்போது ஆஹ் ஒரு கொலைகாரர் தூரத்துல இருந்து வர்றாரு. அப்படியே வேகமா ஓடி வந்து நம்ம ரெண்டு பேரும் பார்த்து நல்லா முறைச்சுக்கிட்டு நின்னு, யாரையாவது ஒரு ஆளை நான் இப்ப கொல்லணும் அப்படின்னு அவர் சொல்றாருன்னா நான் என்ன செய்வேன்னா, உங்களை தள்ளி விட்டுட்டு நான் ஓடுவேன். இல்லைன்னா நீங்க என்ன தள்ளி விட்டுட்டு ஓடுவீங்க. அப்போ உங்க ரெண்டு உங்களுக்கும் எனக்கும் ஒரு அன்பு இருக்கு. ஆனா எனக்குன்னு ஒரு பிரச்சனை வரும்போது நான் உங்களை விட்டுட்டு கண்டிப்பா விலகி போயிருவேன். இல்லாட்டி நீங்க என்னை விட்டுட்டு கண்டிப்பா இந்த இடத்துல இருந்து விலகி போயிருவீங்க.
நீங்க சொன்ன மாதிரியே இருக்கட்டும் ப்ரோ. இப்ப நீங்க இருக்க வேண்டிய இடத்துல எங்க அம்மா இருந்தாங்கன்னா என்ன சாவ விட்டுருக்க மாட்டாங்க. எனக்கு பதிலா அவங்க முன்னாடி போய் சா செத்துருப்பாங்க. அப்படின்னா ஒரு தாய்க்கும் ஒரு குழந்தைக்கும் உண்மையான அன்பு அங்க இருக்குல்ல?
உண்மைதான் ப்ரோ, ஒரு தாய்க்கும் ஒரு குழந்தைக்கும் உண்மையான அன்பு அந்த இடத்துல இருக்குதான். ஆனா நான் உங்களுக்கு நடந்த ஒரு சம்பவத்தை சொல்றேன். ரெண்டாவது மகா யுத்தம் நடக்கும்போது, செகண்ட் வேர்ல்டு வார் நடக்கும்போது ஒரு சம்பவம் இப்படி நடந்துச்சு. ஒரு பாலைவன பகுதியில ஒரு சின்ன பையனும், அதாவது ஒரு ஏழு வயசு பையனும் ஒரு தாயாரும் ஒரு ரெண்டு வயசு பையனுமா போயிட்டு இருந்தாங்க. அந்த ஏழு வயசு பையன் அவங்க அம்மா கூட நடந்து வந்துட்டு இருந்தான். ரெண்டு வயசு பையன் அவங்க அம்மா தோல்ல போட்டு கூட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது பாலைவனம் பயங்கர வெயிலா இருந்துச்சு. அந்த நேரத்துல என்ன பண்ணாங்க அப்படின்னா, அந்த அம்மாவுக்கு ரொம்ப பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. ரொம்ப பசிக்க ஆரம்பிச்சதுனால வேற வழியே இல்லாம அந்த பசி தாங்க முடியாத அந்த பசியின் கொடூரத்துல அந்த அம்மா என்ன பண்ணாங்கன்னா, தன்னோட ஏழு வயசு குழந்தைய கீழே தள்ளி விட்டு அந்த ஏழு வயசு குழந்தையோட மேல ஒரு காலை தன்னுடைய ஒரு காலை அந்த குழந்தையோட கழுத்தின் மேலையும் இன்னொரு காலை தன்னுடைய அந்த குழந்தையோட வயத்தின் மேலையும் வச்சு காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் நின்னாங்க. அப்படி நின்னதுனால கொஞ்ச நேரத்துல அந்த குழந்தை செத்து போச்சு. செத்து போன உடனே கீழே அந்த சூட்டுனால, அந்த மண்ணோட சூடுனால அந்த குழந்தையோட உடம்பு வேக ஆரம்பிச்சது. சாயங்காலம் ஆனோடனே அந்த அம்மா என்ன பண்ணாங்கன்னா, அந்த வெந்த உடம்பு எடுத்து இந்த அம்மா சாப்பிட்டு இவங்களோட வயரை திருப்தி பண்ணிக்கிட்டாங்க.
இது மட்டும் கிடையாது, இதே போல நிறைய சம்பவங்கள் நடக்குது. நம்ம இன்னைக்கு காலையில கூட நான் இன்னைக்கு பேப்பர் வாசிக்கும் போது அதில் பார்த்தேன். ஒரு ஒரு குடும்பத்துல உள்ள ஒரு தாய் வந்து தன்னுடைய மூணு வயசு குழந்தைய ஆஹ் அம்மிக்கல் எடுத்து போட்டு கொன்னு இருக்காங்க. பத்து வயசு குழந்தைய கொன்னு இருக்காங்க. இப்படி தாயார்கள் கூட தகப்பனார்கள் கூட தங்களோட குழந்தைய கொன்னு இருக்காங்க. இதை நம்ம நிறைய நாள் செய்தித்தாள்ல வாசிக்கிறோம். இது இது ஒரு ஒரு வழக்கத்துல இருக்கிற மாதிரி ஒரு விஷயமா அது மாறிடுச்சு. அப்ப உண்மையான அன்பு இவங்களுக்குள்ள இருக்கா அப்படின்னா இருக்கு. ஆனா அது நூறு சதவீதம் முழுமையான அன்பு இவங்களுக்குள்ள இருக்கா அப்படின்றது வந்து ஒரு கேள்விக்குறிதான் ப்ரோ.
சரி விடுங்க ப்ரோ. இப்ப ரெண்டு லவ்வர்ஸ் எடுத்துக்கலாம். அவங்க ஒரு வருஷம் ரெண்டு வருஷமா உயிரை கொடுத்து லவ் பண்றாங்க. அப்ப அவங்களுக்குள்ள லவ் இருக்குதானே அர்த்தம்?
உண்மைதான் ப்ரோ. ஒரு வருஷமோ ரெண்டு வருஷமோ உயிரை கொடுத்து லவ் பண்றாங்க. ஆனா உயிரை கொடுத்து லவ் பண்ணி கல்யாணமும் பண்ணிக்கிறாங்க. ஆனா ஒரே வாரத்துல ரெண்டே வாரத்துல ஒரே மாசத்துல ரெண்டே வாரத்துல வந்து டைவர்ஸ் வாங்கிட்டு வந்துடுறாங்களே. அப்ப அந்த இடத்துல உண்மையான லவ் இருக்கா?
சரி ப்ரோ, நீங்க சொன்னதே வச்சுக்கலாம். சில பேர் காதலுக்காக தன் உயிரே தியாகம் செய்யறாங்க. அதை பத்தி நீங்க என்ன சொல்றீங்க?
சரி ப்ரோ, காதலிக்கிறாங்க, அவங்க ஏன் சாகணும்?
ஒருத்தவங்க தன் உயிருக்கு உயிரா காதலிச்ச பொண்ணையோ பையனையோ கல்யாணம் பண்ணிக்க முடியாத பட்சத்துல அவங்க தற்கொலை பண்ணிக்கிறாங்க.
நம்ம கான்செப்ட் என்னன்னா, ஒரு ஆள் ஆஹ் தன்னை போல பிறரை நேசிச்சா மட்டும்தான் அந்த இடத்துல லவ் இருக்கு, அன்பு இருக்கு அப்படின்றத நான் சொன்னேன். அப்ப அந்த விஷயப்படி பார்க்கும்போது அதை வச்சு நம்ம பார்க்கும்போது நீங்க சொன்னது மாதிரி ஏன் வந்து ஒரு பொண்ணோ ஒரு பையனை விட்டுட்டு போனோம்? அப்படி விட்டுட்டு போனாலே அந்த இடத்துல என்ன இருக்குன்னா தன்னை போல பிறனை நேசிக்கலன்னு அர்த்தம். தன்னை காதலிச்ச மாதிரி த தன்னை எந்த அளவுக்கு சிநேகிக்கிறாங்களோ, எந்த அளவுக்கு அன்பு வச்சிருக்காங்களோ அதே மாதிரி மத்தவங்கள அவங்க சிநேகிக்கல, அன்பு வைக்கலன்னு தான் அர்த்தம். சிலவங்க என்ன பண்றாங்கன்னா, ஒருவேளை இந்த அன்பு வச்ச ஒரு ஆள் கிடைக்கல அப்படின்னோடனே அவங்க போய் செத்து போயிடுறாங்க. கிடைக்கல போய் சாகுறாரு அப்படின்னா நிறைய பேர் என்ன நினைப்பாங்கன்னா, இவனோட அன்பு உண்மையானது, அதனாலதான் போய் செத்துட்டான் அப்படின்னு. அது கிடையாது. அவனுக்கு என்னன்னா அவனுக்கு பயம், அடுத்து வாழ்றதுக்கு பயம், ஒரு கோழையா அந்த இடத்துல அவன் மாறிடுறான். அப்போ இந்த அன்பு அப்படின்றது வந்து எந்த அளவுக்கு நான் என்ன நேசிக்கிறேனோ அதே போல நான் மற்றவனையும் நேசிக்கணும். அப்போ அந்த இடத்துலதான் உண்மையான ஒரு அன்பு வரும். அவங்க ஒருவேளை அப்படிப்பட்ட ஒரு உண்மையான அன்பு வச்சிருந்தாங்கன்னா அவங்க கண்டிப்பா விட்டுட்டு போயிருந்திருக்க மாட்டாங்க. அவங்க கூட வாழணும் தான் நினைச்சிருந்திருப்பாங்க.
இவங்க மத்தியில உண்மையான அன்பு இல்லைன்னா அப்ப உண்மையான அன்பு யார்கிட்ட இருக்கு?
சொல்றேன் பிரதர், கவனிச்சு கேளுங்க. உண்மையான அன்பு யார்கிட்ட இருக்குன்னா நல்லா கவனிங்க. இந்த உலகத்துல வாழ்ற எல்லாருமே தப்பு பண்றோம், எல்லாருமே பாவம் பண்றோம். இந்த பாவம் நம்மளை விட்டு போகணும்னா நம்ம வந்து நம்முடைய ரத்தம் சிந்தப்பட வேண்டும். அதுதான் பைபிள் படி நம்ம பார்க்கும்போது நமக்கு தெரிஞ்சுக்கிற ஒரு விஷயம். வசனம் சொல்லுது, ஆஹ் பாவத்தின் சம்பளம் மரணம். நான் ஒரு தப்பு பண்ணிட்டேன்னா அதோட ரிசல்ட் என்னன்னா நான் சாகணும், நான் மரிக்கணும். இதுதான் வந்து அதுக்கு கிடைக்கிற பனிஷ்மெண்ட், அதுக்கு கிடைக்கிற ரிசல்ட். பாவத்துக்கு நம்ம செய்யற ஒவ்வொரு பாவத்துக்கும் கிடைக்கிற ரிசல்ட். ஆனா என்ன காப்பாத்துறதுக்காக நான் தப்பு பண்ணிட்டேன், ஆனா என்ன காப்பாத்துறதுக்காக கடவுளே இந்த பூமிக்கு வந்து அவரே செத்தார், எனக்காக அவர் செத்தார். அவர் செத்ததுனால நான் வந்து தப்பிச்சிட்டேன். எதுக்காக அவர் அப்படி பண்ணார்னா, அவரு என்ன லவ் பண்ணார், அவர் என்ன அன்பு, அவர் வந்து என் மேல அன்பு வச்சிருந்தார். எந்த அளவுக்குன்னா அவரை அவர் எந்த அளவுக்கு நேசிச்சாரோ அதே அன்பை அவர் என் மேலையும் வச்சதுனால அவர் இந்த பூமிக்கு வந்து தம்மை தாமே ஒப்பு கொடுத்தார். அதனால நான் பாவம் இல்லாத ஒரு மனுஷனா, நான் ஒரு பாவம் நீங்கி ஒரு நீதிமானாய் நான் மாறினேன். எனக்காக அவர் பாவி ஆனதுனால நான் ஒரு நீதிமானா இன்னைக்கு நிக்கிறேன், நீதிமானா இந்த பூமியில நான் வாழ்றேன். காரணம், அவரு அவரை நேசிச்சது போல என்னையும் நேசிச்சதுனால இந்த பாக்கியம் எனக்கு கிடைச்சிருக்கு. அப்ப உண்மையான அன்பு யார்கிட்ட இருக்குன்னு, அந்த உலகத்துல யார்கிட்டயுமே உண்மையான அன்பு இல்ல. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துட்ட மாத்திரம்தான் இந்த உண்மையான அன்பு இருக்கு.
ஆமா பிரதர், கடவுள்கிட்ட மட்டும்தான் உண்மையான அன்பு இருக்கு.